வணக்கம். இன்றைய ஆச்சி சமையல். இன்றைக்கி என்ன நான் செய்ய போகிறேன்னா பீட்ரூட் சாதம். அதுக்கு பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன், ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன், தக்காளி ஒரு 3 தக்காளி, வெங்காயம் ஆனியன் ஒன்று தான். முட்டை வந்து வறுக்க போகிறேன். அதுக்கு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். சாப்பாடு அரிசி தான் நல்லாயிருக்கும், அதிலே செஞ்சிடலாம். எண்ணெய் காய வச்சுக்கிட்டேன். எண்ணெயும் நெய்யும், நெய் கொஞ்சம் நல்லா நிறையா ஊற்றினா நல்லாயிருக்கும். நெய்யும் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தப்பருப்பு, சீரகம் அதை போட்டு தாளிச்சிட்டு பூண்டு போடுங்க. பூண்டு போட்டு பூண்டு கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சால் போதும். ஆனியன் போட்டுடலாம். போட்டுக்குவோம். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது ஈஸியாக இருக்கும் செய்கிறது, ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது லஞ்சுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லஞ்சு கட்டிட்டு அப்புறம் எதனா குழம்பு முடிஞ்சால் வைப்பேன். எப்போ நடு குழம்பு இருந்தாலும் வைப்பேன். மீன் எதனா இருந்தால் வாங்கி வைக்கலான்னு இருக்கேன். அது இல்லைன்னா இதோடு விட்டுட்டு நைட்டு டிஃபனுக்கு எதனா செஞ்சுக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கவும் பீட்ரூட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போடணும். ரைஸ் போடுறத நான் காட்டலை, நான் மறந்துட்டேன் வீடியோ பிடிக்க. அதை ரைஸ் போட்டுக்கணும். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதை போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி அவ்வளோதான். வேறு எது காரத்துக்கு எதுவும் கிடையாது நமக்கு. இதே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டு நல்லா நம்ம வதக்கிடணும். வதக்கிட்டு ரைஸ் போட்டுக்கணும். தேவையான அளவு கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ரைஸ் போட்டு மூடிட்டேன் நான். 2 விசில் தான் வச்சேன். வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும். பொழு பொழுன்னு சாப்பாடு இந்த இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா கலராக அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி. நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் நல்லா ஹெல்த்தி இது. நல்லா டேஸ்ட்டு. வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். நல்லா வதக்கிடணும். அடுத்து நான் முட்டை வேக வச்சுருக்கேன். முட்டை வதக்கிறதுக்கு முட்டை ஏற்கனவே உங்களுக்கு அதை காமிச்சிருப்பேன் இந்த ரெசிபி. எண்ணெய், வெறும் எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த மாதிரி பரட்டி பரட்டி எடுத்தால் சூப்பரான முட்டை ரெடி.
இன்றைக்கி உங்கள் பீட்ரூட்டு சாதமும் முட்டை வறுவலும் ரெடி.
செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.